எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவர்களுடைய தவறுகளை நாம் எப்படி அணுக வேண்டும்? ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்திலே 10th ஸ்டாண்டர்ட்ல ஆங்கில பாடத்தை ஒரு ஆசிரியர் நடத்தி கொண்டிருந்தார். ஒரு மாணவன் எழுந்து தன்னுடைய ரிஸ்ட் வாட்சை காணோம் என்று சொன்னான். உடனே அந்த ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் தங்களுடைய கைக்குட்டையை எடுத்து தங்கள் கண்களை இறுக கட்ட வேண்டும் என்று சொன்னார். தானும் அப்படியே செய்தார். ஒவ்வொரு மாணவனுடைய பாக்கெட்டிலும் வாட்ச் இருக்கிறதா என்று பார்த்தார். ஒரு மாணவனுடைய பையிலே அந்த வாட்ச் இருந்தது. அதை மெதுவாக எடுத்து மேஜையிலே வைத்துவிட்டு மறுபடியுமாக மற்ற மாணவர்களையும் செக் பண்ணினார். செக்கிங் முடிந்தது. வாட்சை அந்த மாணவனிடத்திலே ஒப்படைத்தார். யாருக்கும் யார் அந்த வாட்சை திருடினது என்று தெரியாது. வருடங்கள் உருண்டோடின. ஒரு நாள் ஒரு கல்லூரியிலே ஆண்டு விழாவுக்காக ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டிருந்தார்கள். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முதல்வருடைய அறைக்குள் நுழையும் பொழுது ஒரு வயதானவர் அந்த கல்லூரியினுடைய முதல்வரிடத்திலே பேசிக் கொண்டிருந்தார். அவரை கண்டவுடன் இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போய் அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டார். அந்த பெரியவருக்கு ஒன்றும் புரியவில்லை. கலெக்டர் சொன்னார், நான் தான் அந்த ரிஸ்ட் வாட்சை 10th ஸ்டாண்டர்ட்ல திருடியது. ரொம்ப thanks sir, என்னுடைய மானத்தை அன்று நீங்கள் காப்பாற்றினீர்கள். உங்களுடைய அன்பினால் என்னுடைய தவறை நீங்கள் மூடினீர்கள், மறைத்தீர்கள் என்று. நாமும் கூட மற்றவர்களுடைய தவறை பெரிதுபடுத்தாமல் குற்றத்தை நாம் மறைப்போமேயானால், அதன் மூலம் நம்முடைய அன்பை காண்பிப்போமேயானால் நிச்சயமாக அநேகம் பேர் மனம் மாறி விடுவார்கள். அப்படி செய்வோமா?